மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் நாய்கர்பட்டி கிராமத்தில் இந்துஸ்தான் தீக் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட டங்ஸ சுரங்க உரிமத்தை உடனடியாக ரத்து செய்திடவும் மாநில அரசுகளின் அனுமதியின்றி எந்த சுரங்க உரிமத்தையும் வழங்கக்கூடாது என்றும் ஒன்றிய அரசை வலியுறுத்தி இந்த பேரவை ஒரு மனமாக தீர்மானிக்கிறது மாண்முக எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு மாண்முக பேரவைத் தலைவர்களே மதுரை மாவட்டம் மேலூர் அரிட்டாப்பட்டி நாய்கட்டி உள்ளிட்ட பல சுற்றுவட்டார கிராமங்களில் தங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு மத்திய சுரங்கத்துறை உரிமை வழங்கியதால் அப்பகுதியில் பெரும் பதற்றம் நிலவுவதாகும் இதன் காரணமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மாண்பு பாரத பிரதமர்களுக்கு இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கடிதம் எழுதியதாகவும் இந்த அரசு அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கிறது அக்கடிதத்தில் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மாண்பு நீர்வளத்துறை அமைச்சர் ஒரு கடிதம் எழுதியதாகும் அதற்கு மத்திய அரசிடமிருந்து ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பதில் பெறப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்து இவ்விரு கடிதங்களில் உள்ள முழு விவரங்களும் தெரிவிக்கப்படவில்லை இதுவரைக்கும் ரெண்டு கடிதமே தெரிவிக்கல எங்களுக்கு கிடைத்த தகவல்படி மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் டெவலப்மெண்ட் அண்ட் ரெகுலேஷன் சுரங்கம் மற்றும் கனிமங்கள் வளர்ச்சி மற்றும் ஒழுங்குமுறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு திருத்தச் சட்டம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் அமலுக்கு வந்துள்ளதாக மத்திய அரசு அனைத்து மாநில அரசுகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு செப்டம்பர் மாதமே கடிதம் எழுதியுள்ளதாக தெரிகிறது மேலும் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இந்த திருத்தச் சட்டத்தில் பிளாட்டினம் டங்ஷன் போன்ற இருபது அறிவகை கனிமங்கள் கிரிட்டிக்கல் மினரல் சென்று அறிவித்து அவைகளில் ஏல முறைகளை மத்திய சுரங்கத்துறையே செயல்படுத்தும் என்றும் குறிப்பிட்டுள்ளதாக தெரிகிறது இதன் மூலம் மத்திய அரசு அதிமுக்கிய கனிமங்கள் பட்டியல் டங்ஷன் கொண்டு வரப்பட்டுள்ளதாக கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் எழுதிய கடிதத்தில் தெளிவாக குறிப்பிட்டிருப்பதாக தெரிய வருகிறது அப்படி எண்ணில் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மாண்பு நீர்வளத்துறை அமைச்சர்கள் மத்திய சுரங்கத்துறைக்கு எழுதிய கடிதத்தில் இந்த அரசின் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளார் என்பதை அறிவுறுப்புகின்றேன் இந்த சட்ட திருத்தம் நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்படும் போது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எம்பிக்கள் மற்றும் அதன் கூட்டணி கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் முழு அளவில் அழுத்தம் கொடுத்து அங்கேயே சட்ட திருத்தத்தை அதை செய்ய இந்த அரசு தவறிவிட்டது எப்பொழுது பார்த்தாலும் நாங்கள் அதிகமான நாடாளுமன்ற கொண்டிருக்கின்றோம் என்று சொல்கிறீர்கள் தமிழ்நாடு மக்கள் பாதிக்கக்கூடிய எந்த ஒரு திட்டமும் மத்திய அரசால் நிறைவேற்றப்படுகின்ற பொழுது

என்ன செஞ்சீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் எதிர்த்திருக்கிறார்கள் நான் கூட எதிர்கட்சி ஒரு ஆதார இல்லாமல் பேச மாட்டார் என்று அமைதியாக இருந்தார் ஆனால் இப்போது நான் விவரத்தை கேட்டு ஆதாரத்தோடு சொல்கிறேன் எங்களுடைய நாடாளு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடுமையாக அதை எதிர்த்திருக்கிறார்கள் அது மட்டுமல்ல அங்க போராட்டத்தில் ஈடுபட்ட நேரத்தில் அந்த மாவட்டத்தில் அமைச்சராக இருக்கக்கூடிய மூர்த்தி அவர்கள் நேரடியாக சென்று அவர்களுக்கு இந்த போராட்டத்தினுடைய தன்மையை பற்றி அறிந்து கொண்டு அதை நிறுத்துங்கள் உங்களுக்கு ஆதரவாக இந்த அரசு இருக்கும் என்று சொல்லி அதற்கு பிறகு முதலமைச்சரே கடிதம் எழுதியிருக்கிறார் என்ற விவரத்தையும் சொல்லி சட்டமன்றத்தில் இது போன்ற தீர்மானத்தை நான் கொண்டு வரப்போகிறோம் என்பதையும் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறது சொல்லி அதற்கு பிறகுதான் இந்த தீர்மானம் வந்திருக்கிறது என்பதை நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அவை முன்னவர் எதிர்கட்சி தலைவர்களூட திமுக எதிர்க்க சொல்ல சொல்லலை தான் சொன்னார் எதிர்க்க விடலைங்கிறது தெரிகிறது அதையே சொல்கிறதில்ல சரிங்களா சார் மாண்புக எதிர்க்கை தலைவர் மாண்முக பேரவைத் தலைவர் எழு நீங்கள் கடிதம் எழுதியிருக்கிறீங்க அதில் என்ன வாசனை எங்களுக்கு என்ன தெரியும் என்ன விவரம் தெரியும் அதனால் தான் தெரிய வரியிறேன்னு சொல்றேன் அது ஒரு பொருள் தெரிஞ்சால் சொல்ல முடியும் நீங்க கடிதம் மத்திய அரசுக்கு எழுதியிருக்கிறீங்க

எதை விளக்க கேட்கக்கூடாது மா வெள்ளவராயம் அவளை முன்னவர் உட்காருங்க இல்லை போகப்படாதிங்க சார் நான் எழுதிய கடிதத்தில் என்னென்ன தெரிவித்தேன் என்று அதை சொன்னேன் மாண்பென் முதலமைச்சர் எழுதிய கடிதத்தில் இந்த ரஞ்சன் டை அந்த இன்சான்கம் கொடுக்கக்கூடாது என்று அந்த அமைச்சருக்கு அறிவுறுத்தங்கள் என்று அவர் கடிதம் எழுதினார் பிரதமருக்கு அந்த கடிதத்துக்கு ரெண்டு சரத்தையும் கூட்டம் சொல்லிட்டேன் நீ இதுக்கு மேல என்ன வேணும் அது காப்பி வேணுமா

பாபு பேரவை தலைவர்களே மாண்பு முதலமைச்சர் நான் சொன்ன கருத்தை தவறாக புரிந்து பாபுக்கு நீர்வளத்துறை அமைச்சர் மத்திய சுரங்கத்துறை அமைச்சருக்கு எழுதிய கடிதம் மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் நீர்வளத்துறை அமைச்சருக்கு எழுதிய கடிதத்தை தான் குறிப்பிட்டேன் இந்த ரெண்டு கடிதம் வெளியில் சொல்றான் மாண்பு பாரத பிரதமருக்கு மாண்பு முதலமைச்சர் எழுதிய கடிதத்துல நீங்கள் இந்த சுரங்க ஏலத்தை ரத்து செய்யும் கேட்டுக்கிறீங்க அந்த இது வந்து சுரங்கத்துறை அமைச்சருக்கு போய் சுரங்கத்துறை சொல்லி இருக்கிறாங்க என்ன நாங்க ஏழை விடுவதற்கு ஒப்பந்த புள்ளி கோரணும் அப்பொழுது பத்து மாசம் இருந்தது ஏன் இதை தடுத்து நிறுத்துவதற்கு நீங்கள் எந்த தகவலும் மத்திய அரசு கொடுக்கவில்லை எக்ஸ்பாலேஜ் வெளியிட்டு முதலமைச்சர் எழுதிய கடிதத்திற்கு மத்திய சுலபத்துறை அமைச்சகம் பதில் கொடுத்துருக்குது அதுக்கு தான் நான் கேட்குறேன் பத்து காலம் நீங்க என்ன செஞ்சீங்க அப்போவே செஞ்சிருந்தா இதை தடுத்து பேர நான் பேசினேங்க நான் ஏ அப்போவே த அப்பொழுதே ஏய் இதற்கு உரிய

அப்படி என்று எக்ஸ் முதலமைச்சர் எழுதி கழித்திருக்கு எக்ஸ்ஸோ வலை அவ மத்திய சூழலத்துறை அமைச்சர் கொடுத்துருக்குது அதுதான் நான் கேட்குறேன் அவை முன்னே ஒரு சொல்லு ஆ நீங்கள் அமைச்சர் எழுதினா முதலமைச்சர் எழுதினேன் அவங்க என்ன கழிவு எழுதுனாங்கோ அப்படின்னு கேட்குறாரு நாக எனக்கு இப்படின்னு தெரியுதா அந்த போஸ்ட் ஆஃபீஸ் முத்திரையோட கொண்டு வந்துட்டு இருப்பேன் ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தி மூணு அன்று உங்கியர் சுரங்கத்துறை அமைச்சர் உரிய சட்ட திருத்தங்களை மேற்கொண்ட பிறகு இந்த ஏலம் விழுவதாகவும் தேசிய அளவிலான தேவைகளை கருத்தில் கொண்டு மாநில அரசுகள் இந்த ஒத்துழைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார் குறிப்பிட்ட இங்க பேசி பிரயோஜனம் நாடாளுமன்றத்தில் பேச வேணும் நாடாளுமன்றத்தில் கடுமையான திட்டத்தை நாடாளுமன்ற கூடி கூடி கலந்துக்கிட்டு தான் இருக்க தவிர அங்கே தொடர்பு கூட்டம் வாங்கி நடந்ததாக செய்தி வரல நமக்கு ஆனால் கிடைக்க நேரத்தெல்லாம் பயன்படுத்தி அது எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம் நாடாளுமன்றம் கூடுகிறது அதற்கு பிறகு அங்கே அவையை ஒத்தி வைக்கப்படக்கூடிய சூழ்நிலை நடந்துகிட்டு இருக்க தவிர தொடர்ந்து நடந்துகிட்டு இல்லை இது எதிர்க்கு செலவிருவர்கள் பத்திரிகைகளையும் படிச்சிருப்பார் நினைக்கிறேன் திடீர்னு ஒரு நாள் ஒரு நூறு பில்லை பாஸ் பண்ணி விட்டுருந்தாங்க நான் நாடாளுமன்றத்தில் மாணவர் பேரவைத்தலைவர் ரெண்டாயிரத்து இருபத்தி மூணாம் ஆண்டு நாடாளுமன்றத்திலே கனிம திருத்த சட்டத்தை கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு எப்படில்ல மாண்பிக முகாண்பு பேர்த்துவர்களே அப்போ எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறோம் எதிர்ப்பு தெரிவிக்கலை தவறான தவலைங்க பதிவு பண்ணிக்கணுங்க அதை நான் அதுக்கு தெளிவுபடுத்திட்டேன் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம் திமுக சார்ஃபெலாம் அன்றைத்த எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம் சரி மாணவர்கள் பேரவைத் தேவையிலேயே மாநிலத்தினுடைய உரிமை பறிபோகின்ற பொழுது அதற்கு ஏற்றவாறு நாடாளுமன்றத்திலே நம்ம நாடாளுமன்றம் அழுத்தம் கொடுத்திருக்கணும் அவை ஒத்துவிக்கின்ற அளவிற்கு அழுத்தம் கொடுத்தா தான் அது நடக்கும் சட்டம் நிறைவேறியாச்சு இப்ப சட்டம் நிறைவேற பிறகு நீங்க தீர்மானம் கொண்டு வந்து என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க தீர்மானத்தை ஒரு முடியாது முதலமைச்சர் சட்ட நிறைவேறதுனா எங்களுடைய ஆதரவை நிறைவேறிச்சு நாங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம் அது நடைமுறை பதிவாயிருக்கு எப்படி நிறைவேறதுன்னா நாங்களே தடுத்துக்க முடியுமா நாங்கள் மெஜாரிட்டி அவங்க இருக்க பண்ண முடியும் சொல்லுங்க நீங்களும் அங்கே குரல் கொடுத்தோம் குரல் கொடுத்தோம் நாங்கள் சபையை நடத்தாமல் பல பேரும் சொல்லியிருக்கீங்க அப்போதான் சபையை அவன் நிறைவேற்ற சீரமா தடுத்து நிறுத்திட்டீங்கள சொல்லுங்க ரெண்டாயிரத்தி மூணுல தட்டை நிறைவேற்றாங்க நீ உடனே சொல்லி இருக்க வேண்டாமா மூணு பத்து ரெண்டாயிரத்தி மூணு அன்று நான் அந்த மத்திய அரசு கடிதம் எழுதியிருக்கிறேன் அங்கே நிறைவேற்றினாங்க தெரிஞ்சது கடிதம் எழுதணும் எதிர்கை தலைவர் அவர்கள் நான்கு பேரை தலைவர் நான் எதிர்க்கு நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் டங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் கோரப்பட்டு பத்து மாத காலமாக என்ன செஞ்சீங்க எதுவுமே செய்யலையே இப்ப எடுக்கிற நடவடிக்கை அப்போ எடுத்திருந்தா இதை தடுத்து நிறுத்தி இருக்கலாம் நான் சொல்றேன்

இந்த மாதிரி எதிர்த்தோம் நான் என் கடையில் எழுதுனா அவர் ஒரு கடையில எழுதா சுற்றுச்சூழல் எதுக்கும் பணியாத காரணத்தால் தான் இந்த மன்றத்துக்கு வந்து இந்த மன்றமே இதை அந்த திட்டத்தை எதிர்க்கிறது இந்த தீர்மானத்தை ஆதரிக்கிறதுன்னு கொண்டு வந்திருக்கோம் நீங்க இப்போ என்ன சொல்றீங்க இந்த இந்த திட்டம் நமக்கு தேவையில்லாத ஒன்று தானே சுரங்கம் வரக்கூடாது இல்லையா அப்படின்னா தீர்மானத்தை ஆதரிங்க இல்லை சுரங்கத்தை ஏதாந்தா பக்கமோ நீங்களும் சேர்ந்துகிட்டா ஆதர்ஷன் போங்க மாண்முக எதிர்க்க தலைவர் அவர்கள் மாண்முக பேரைத் தலைவர்களே இதுவரை அலட்சியமா இருந்து விட்டு இப்படி பதில் சொல்வது சரியல்ல ஏறென்றால் ஒரு அரசாங்கம் அவப்போது விழித்துக்கொண்டு மாண்மிக மக்களுக்கு பிரச்சனை நான் அலட்சியமா இருந்ததுன்னு சொல்லுறான் எந்த விதத்தில இந்த திமுக ஆட்சி அலட்சியமா இருந்தது இல்ல பொதுமை மக்களுடைய பிரச்சனை பொறுத்தவரைக்கும் நான் இது வரைக்கும் அது கிடையாது அலட்சியமா இருந்ததுங்கிற அவை குறிப்பிட்டு வந்து

முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார் இது ஒப்பந்த புள்ளி விடுகின்ற ஒன்றிய அரசு இது விஷயத்துல ஏலம் விட்டு விட விட்டு விட்டுவதாக சொல்லி கொண்டிருக்கிறார் இந்த அரசை பொறுத்தவரைகள் நிச்சயமாக சொல்கிறேன் ஏலம் விட்டாலும் சரி நிச்சயமாக உறுதியாக இந்த அரசு அதற்குரிய அனுமதியை தருவதற்கான வாய்ப்பே கிடையாது அதில் திட்டமட்டமாக இருக்கிறோம் இதுதான் முடிவு மாண்முகை தலைவர் அவர்கள் நான் என்னங்க அடுத்து பேசக்கூடாதா இல்லை பேசுகிறீங்க நக்கூடையே பிரச்சினைங்க சட்டமன்றத்தில் பேசி அவன் யார் யாரும் பேச யாரு தவிசெய்யல அமைந்துங்க உட்காந்துட்டு பேச வேண்டாம் நீங்கள் தலைவர்களே நான் அவனுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது இதையெல்லாம் முன்கூட்டியே நடவடிக்கை மேற்கொண்டிருந்தால் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்க மக்களும் போராடி இருக்க மாட்டாங்க அதை தான் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வர அது மட்டும் இல்ல பாண்மிகு அவை பாண்மிகு எதிர்கட்சி தலைவருக்கு உரக்கமா பேசுறாரு நானும் பேசிடுவேன் ஏற்கனவே இந்த திட்டத்தை எல்லாம் நாங்கள் முயற்சி எடுத்து மத்திய சர்க்காருக்கு தெரிவித்து அவர்கள் கலாக்காதல ஆன காரணத்தால் தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து வந்திருக்கிறோம் மாண்புகள்

இந்த ஒன்றிய அரசு ஏழை விடுவதாக இருந்தாலும் ஒருபோதும் தமிழக அரசு அனுமதிக்காது இதை ஒருபோதும் அனுமிக்காதுன்னா அந்த சட்டமன்ற உறுப்பினர் என் கூட வந்திருந்தாரு ரெண்டு ஒன்றிய சேர்மன் வந்திருந்தார் அந்த தீர்மான கிராம சபை கூட்டத்தில் அந்த தீர்மானம் நிறைவேற்றும் போது நானும் இருந்தோம் நாலு நாள் கழிச்சு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய சங்கம் வணிகர் சங்கம் எல்லாரும் சேர்ந்து மேல ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நீங்க எல்லாம் சேர்ந்து ஒத்த கருத்து தானே ஆமா ஒத்த கருத்து தான் இல்ல இல்ல அப்போது வரும்போது மேலூர்ல ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் ஆர்ப்பாட்டம் நடக்கிற போது பல கிராமங்கள் இருக்கும்போது அந்த ஆர்ப்பாட்டத்துல நான் கலந்துகிட்டா அவர் சட்டமன்ற உறுப்பினரும் கலந்துகிட்டாரு எல்லாரும் கலந்துகிட்ட போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் நிச்சயமாக இது வராது அப்படின்னு வராதுகின்ற போது அந்த ஒட்டுமொத்த மக்களும் நீங்கள் சட்டமன்ற அப்போது சட்டமன்ற உறுப்பினர் நீங்க வந்து சட்டமன்றத்தில் நம்ம பெரிய பிள்ளை அவர்கள் எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வருவார் சொன்னார் உடனே நான் அந்த மைக்கை வாங்கி சட்டமன்ற உறுப்பினர் எதிர்க்கட்சி தலைவர் மட்டுமல்ல எங்களுடைய முதலமைச்சர் ஒட்டுமொத்தமாக அனைத்து தரப்பு மக்களுடைய சார்பாக அனைத்து கட்சி சார்பாக அந்த தீர்மானத்தை அங்கே நிறைவேற்றுவார்னா அந்த கூட்டத்தில் கொண்டு வந்தேன் அதைத்தான் அந்த மக்கள் புறா நீங்க சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வரோம்னாங்க அப்படி தீர்மானம் கொண்டு வருவோம்னு எங்க முதலமைச்சர்கிட்ட சொல்லுவேன்னு சொன்ன உடனே கொண்டு வந்தாங்க மக்கள் அதுதான் விரும்பினாங்க மக்கள் ஒரு ஒருபோதும் அங்க நாங்க ஒருபடி மண்ண கூட அல்ல மாட்டோம்னு சொல்லி அங்க சொல்லிட்டு வந்தோம் அதே இதைத்தான் நாடாளுமன்றத்துல மதுரையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தனி தீர்மானம் கொண்டு வந்து அங்க தனியா ஒரு கோரிக்கை கொண்டு வந்து அதையும் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காருன்றது வந்திருக்கு எனவே அங்க மக்கள் எந்த பிரச்சனையும் இல்லைங்க முதல்ல இருந்துச்சு அங்க தமிழ்நாடு சர்க்கார் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம் உத்தரவாதத்தை தந்ததற்கு பின்னால் எங்கேயும் போராட்டம் இல்லை அதை காப்பாற்றக்கூடிய அரசாக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார் உங்களுக்கு என்றைக்கும் பாதுகாப்பு கோயில்களையும் சரி விவசாயிகளையும் சரி அங்கே இருக்கக்கூடிய மக்களையும் பாதுகாக்கக்கூடிய முதலமைச்சர் இருக்கிறார் என்ற உத்தரவாதத்தை தந்து வந்திருக்கிறோம்

இந்த திட்டத்தை கொண்டு வர முடியாது அது வந்தால் அதை தடுத்தே தீர்வோம் அதுதான் திரும்ப திரும்ப சொல்றேன் நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற வரையில இது நிச்சயமாக நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அனுமதிக்க மாட்டோம் அனுமதிக்க மாட்டோம் நன்றி மாண்புமிகு எதிர்க்கை தலைவர் நான்கு பேரவைத் தலைவர்களை எதிர்க்க சென்ற முறையில் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை அரசுடைய கவனத்தில் கொண்டு வருவது எங்களுடைய கடமை அந்த அடிப்படையில் சொல்றேன் நீங்க அலட்சியமா இருந்த காரணத்தினால்தான்

ஒரேன் மாண்மிகும் முதலமைச்சர் இந்த மாபெரும் சபையில் மூன்று தரும் நான் முதலமைச்சராக இருக்கிற வரையில் மத்திய சர்க்காரே அதை கொண்டு வருவது என்று சொன்னாலும் சரி அதை நான் இங்கு நடத்தப்பட மாட்டேன் என்று பிரகடனப்படுத்தி இருக்கிறார் இந்த பிரகடனத்துக்கு பிறகு கூட நீங்கள் சந்தேகிக்கிறீர்கள் என்று சொன்னால் இதை விட நீங்கள் வேதாந்தாக்காவுக்கு நேரடியாக பேசி விடலாம் மாண்புக்கு எதுக்கே தலைவர் ஆண்டு பேரவைத்ததில் அந்த நிறுவனத்திற்கு ஆதாரமாக எப்படி எங்களுக்கு அச்சம் ஏற்படுது ஏன்னா பத்து மாசம் கிடப்பல போட்டு